வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது வைகாசி விசாகம் என்றால் என்ன, முருகன் அவதார தினமான வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானை வழிபடுவதற்குரிய மிக அற்புதமான நாளாகும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முருகனுக்குரிய வைகாசி விசாக திருநாள் வருகின்ற மே மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி நாம் இப்போது விரிவாக காணலாம். முதலில் நாம் வைகாசி விசாகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இளவேனிற் காலத்தின் பிற்பகுதி என்பதால் வைகாசி மாசம் வசந்த காலமாக இந்தியாவில் உள்ளது. எனவே இந்த வசந்த காலமான வைகாசி விசாக தினத்தில் கோவிலில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்தப்படுகின்றது. விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்களின் கூட்டம் ஆகும். முருகனும் ஆறு முகங்களுடன் திகழ்வதால் இந்த நாள் முருகனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகன் என்ற பெயரும் உண்டு. ஈ என்றால் பறவை, அதாவது மயில். சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படும். வைகாசி விசாகம் அன்று முருகன் அவதரித்த தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்து மக்களுக்கு மிக முக்கியமான விழாக்களில் இது ஒன்றாகும். இந்நாளில் தமிழ்நாடு மற்றும் உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். வைகாசி விசாகம் அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வைகாசி விசாக தினத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் குழந்தை பேறு உண்டாகும். கல்வி, வேலை, வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் கிடைக்கும். நோய்கள் தீரும். செல்வ செழிப்பு பெருகும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து மனம் உருகி வழிபட்டால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவ வினைகள் நீங்குவதுடன் அந்த பாவ வினைகளால் இந்த பிறவியில் அனுபவிக்கும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். வைகாசி விசாகம் அன்று முருகன் கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்து அபிஷேகம் மற்றும் நெய்தீபம் ஏற்றி வழிபடலாம். அன்று காவடி எடுத்தும் வழிபாடு செய்வதுண்டு. வைகாசி விசாகத்தன்று நாம் நம்முடைய நேர்த்தி கடன்களையும் செலுத்தலாம். அன்று ஓம் முருகா, வேலன் வேல போன்ற முருகன் மந்திரங்களை நாம் சொல்லலாம். இந்த சிறப்பான நாளில்தான் பெரும்பாலான கோவில்களில் மகா உற்சவம் நடத்தப்படுகின்றது. வைகாசி விசாக பெருவிழாவின் போது நெருப்பில் இருந்து அவதரித்த முருகப் பெருமானின் திருமேனியை குளிர்விக்க பக்தர்கள் பலரும் பால்குடம் ஏந்தி வந்து பால் அபிஷேகம் செய்கின்றார்கள். இந்த விசேஷ தினத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் திருக்கோவிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் என்னும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவது வழக்கம். இந்த நாளில் இறைவனுக்கு சிறு பருப்பு பாயாசம், அப்பம் மற்றும் நீர்மோர் முதலியவற்றை நிவேதனமாக படைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் முருகன் அவதரித்த வைகாசி விசாக தினத்தில் பிறப்பவர்கள் அறிவு கூர்மையுடன் பல புகழ்களை அடைவார்கள் என்று கருதப்படுகின்றது. இப்படி பல சிறப்புகள் நிறைந்த வைகாசி விசாக தினத்தில் நாமும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினால் ஞானமும் எல்லா வகையான செல்வம் கிடைத்து சிறப்பாக வாழலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.